அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நிரந்தர பணி வாய்ப்பு. அதாவது இருவேறு பள்ளிகளில் வந்து ஆசிரியர் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் நியூஸ் தான், அதை பார்த்துடலாம். என்னென்ன ஸ்கூலுங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். முதல் ஸ்கூல் பாருங்கள், தியாகராஜா மேல்நிலைப்பள்ளி, ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர் மாவட்டம். அது நிரந்தர ஓசி காலி பணியிடத்தை நிரப்ப முதுகலை ஆசிரியர் தேவை அப்படிங்கிற அட்வர்டைஸ்மெண்ட். இது வயது வரம்பு என்ன பார்த்தீங்கன்னா டிஎன்டிஆர்பி நாம்ஸ். கணிதம் மேக்ஸ் தான் கேட்டிருக்காங்க. எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்கணும். ஊதிய அரசு விதிகளின்படி வழங்கப்படும். அனைத்து கல்வி சான்று நகல்கள் மற்றும் பிறப்பு சான்று நகலோட விண்ணப்பம் பள்ளி செயலருக்கு வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மூன்று மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த கல்வி தகுதி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் கல்வி சான்று நகல் வந்து பிறப்பு சான்று நகலுடன் விண்ணப்ப பள்ளி செயலாளருக்கு வந்து சேர வேண்டிய கடைசி தேதி பார்த்துக்கோங்க, பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதுக்குள்ளே நீங்கள் அனுப்பிடுங்க. நெக்ஸ்ட் என்ன ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா சியாமலா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, சீர்காழி. என்னென்ன பணியிடத்துக்கு பார்த்தீங்கன்னா முதுகலை ஆசிரியர் அரசியல் அறிவியல், அதாவது ஓசி பிரிவு தான் கேட்டிருக்காங்க. இதுக்கும் அரசியல் அறிவியல் பாடத்தில் வந்து இளங்கலை மற்றும் முதுகலை பட்டம் முடித்து பிஎட் தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விண்ணப்பங்கள் வர வேண்டிய தேதிகள். ஊதியம் எப்படி பார்த்தீங்கன்னா இந்த பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் பொதுக்கல்வி சான்றிதழ், தொழிற்கல்வி சான்றிதழ், வேலைவாய்ப்பு பதிவு மற்றும் இன சான்றிதழ் இவற்றின் நகலுடன் இன்னும் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் வந்து அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க. சியாமலா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, சீர்காழி, மயிலாடுதுறை மாவட்டம். இந்த அட்ரஸுக்கு வந்து உங்கள் விண்ணப்பங்கள் அனுப்பிடுங்க. என்னென்னு பார்த்துக்கோங்க. பொதுக்கல்வி சான்றிதழ், தொழிற்கல்வி சான்றிதழ், வேலைவாய்ப்பு பதிவு மற்றும் இன சான்றிதழ். இது நகலோட எப்போ அனுப்புனா கடைசி தேதி வந்து பதினேழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஊதியம் வந்து அரசு விதிகளின்படி. நியூஸ் வந்து இந்த விளம்பரம் எப்போ வந்திருக்குன்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்திருக்கு. இதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நியூஸை வந்து எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ் பண்ண யூஸ் ஆகாட்டாலும் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். Thank you friends. நம்ம வீடியோ வந்து முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.